ஓம் நம சிவாய. விடாமல் துரத்தி துரத்தி அடிக்கும் தரித்திரம் கூட உங்களை விட்டு ஒரு நொடி பொழுதில் விலகிவிடும். உங்கள் உள்ளங்கையில் இந்த இரண்டு பொருட்களை வைத்தால். சில பேருக்கு வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் என்பதே இருக்காது. மிகவும் துரதிர்ஷ்டசாலியாக வாழ்பவர்களை பார்த்தால் தரித்திரம் பிடித்தவன், பீடை பிடித்தவன் என்று திட்டுவது நம் வழக்கத்தில் உண்டு. குறிப்பாக பெண்களை இந்த வார்த்தையை சொல்லி அதிகமாக திட்டுவார்கள். அதாவது அடுத்த வீட்டிற்கு வாழப்போகக்கூடிய பெண்ணுக்கு இப்படிப்பட்ட துரதிர்ஷ்டசாலி, அதிர்ஷ்டம் கெட்டவள் என்ற பெயர் மிக மிக எளிமையாக கிடைக்கும். நேரமும் காலமும் எதிர்மறையாக செயல்படுவதன் மூலம் ஏற்படக்கூடிய எதிர்மறையான விஷயங்களுக்கெல்லாம் ஒரு அப்பாவி பெண்ணின் மேல் பழியும் சுமையும் வந்துவிடும். நம்முடைய சமூகத்தில் இதெல்லாம் இயல்பாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். யாரும் யாரையும் அதிர்ஷ்டம் கெட்டவர்கள் என்று சொல்லிவிட முடியாது. யாரும் யாரையும் அதிர்ஷ்டசாலிகள் என்றும் சொல்லிவிட முடியாது. இன்னும் சொல்லப்போனால் அதிர்ஷ்டம் என்ற ஒன்று இந்த உலகத்தில் இல்லவே இல்லை என்று கூட சொல்லலாம்.
அவன் அவனுடைய கர்மவினைக்கு ஏற்ப அவன் அவனுடைய வாழ்க்கை அமைகின்றது. நாளைக்கு உனக்கு ஒரு நல்லது நடக்கப் போகிறது என்றால் நேற்று நீ செய்த நல்லதுக்கான பரிசுதான் அது. இன்று உனக்கு தீமை நடக்கிறது என்றால் நேற்று நீ செய்த தீமைக்காக கடவுள் கொடுக்கப்பட்ட தண்டனைதான் இது. இப்படி ஒன்றோடொன்று தொடர்புடையதுதான். ஆகவே யாரும் யாரையும் மனது நோகும்படி பேசாதீங்க. இதுதான் முதல் விஷயம். இதை மனதில் வைத்துக்கொண்டு இன்றைய பதிவிற்குள் செல்வோம். சரி, எல்லாம் போகட்டும். யார் மனதும் புண்படாதபடி நடந்து கொள்வது நன்மை தரக்கூடிய விஷயம்தான். மேல் சொன்ன விஷயங்களை கடைபிடிக்கலாம். கூடவே சேர்த்து இந்த துரதிருஷ்டத்தையும் தரித்திரத்தையும் விரட்டியடிப்பதற்கு ஏதேனும் பரிகாரம் உண்டா? நிச்சயம் இருக்கிறது. இதோ உங்களுக்காக அந்த பரிகாரம். தரித்திரம் விரக பரிகாரம். முன்ஜென்ம வினையால், கர்ம வினையால் அல்லது இந்த ஜென்மத்தில் நீங்கள் செய்த தவறால் உங்களுக்கு தரித்திரம் பிடித்திருந்தாலும் சரி, அல்லது பிறந்ததிலிருந்தே உங்களுடன் இந்த தரித்திரம் ஒட்டிக்கொண்டிருந்தாலும் சரி, அதை சுலபமாக விரட்டியடிக்கலாம். சிவன் கோவிலுக்கு செல்லுங்கள். போகும்போது ஏதாவது ஒரு ருத்ராட்சத்தை உங்களோடு எடுத்துச் செல்ல வேண்டும். எத்தனை முக ருத்ராட்சம் உங்களுக்கு கிடைத்தாலும் சரி. கோவிலில் இருக்கும் வில்வ மரத்திலிருந்து ஒரு இலையை பறித்துக் கொள்ளுங்கள். குருக்கள் அனுமதியோடு அந்த வில்வ இலை தரிக்கப்பட வேண்டும். அந்த வில்வ இலைக்கு நடுவே ஒரு ருத்ராட்சத்தை வைத்து மடித்து வலது உள்ளங்கையில் வைத்துக் கொள்ளுங்கள்.
சிவன் கோவிலிலேயே சமணம் போட்டு அமர்ந்து மனதை ஒருநிலைப்படுத்தி உங்களை பிடித்த துரதிர்ஷ்டம் தரித்திரமெல்லாம் விலக வேண்டும் என்று எம்பெருமானை வேண்டி மனதார பிரார்த்தனை செய்யுங்கள். அதன் பின்பு மனதை ஒருநிலைப்படுத்தி எம்பெருமானின் மந்திரத்தை சொல்லலாம். ஓம் நம சிவாய, சிவாய நம, சிவசிவ, ஓம். இப்படி உங்கள் விருப்பம் போல எம்பெருமானின் நாமத்தை உச்சரியுங்கள்.
மனதை அமைதிப்படுத்திக் கொண்டு இந்த தியானத்தை மேற்கொள்ள வேண்டும். நேரம் என்பது உங்களுடைய விருப்பம்தான். 10 நிமிடங்கள் இப்படி அமர்ந்தால் கூட போதும். ஆனால் உங்களுடைய வேண்டுதலில் எந்த ஒரு சந்தேகமும் இருக்கக்கூடாது. இப்படி செய்தால் நம் தரித்திரம் நம்மை விட்டு விலகிவிடுமா என்ற கேள்வியெல்லாம் இருக்கக்கூடாது. இதை செய்தால் நீங்கள் நல்லா இருப்பீங்க, அவ்வளவுதான். தியானத்தை முடித்துவிட்டு கையில் இருக்கும் வில்வ இலையையும் ருத்ராட்சத்தையும் வீட்டிற்கு கொண்டு வர வேண்டும். அந்த வில்வ இலையையும் ருத்ராட்சத்தையும் அப்படியே பூஜை அறையில் வைத்துக் கொள்ளுங்கள். வில்வ இலை காய்ந்தானும் அதற்கிருக்கும் மகத்துவம் நீங்காது. ருத்ராட்சத்தின் மகிமை என்றைக்குமே மாறாது. ஆக இந்த இரண்டு பொருட்களும் உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கும். தினமும் காலையில் எழுந்து குளித்துவிட்டு இந்த ருத்ராட்சம் வில்வ இலையை வணங்கிவிட்டு நெற்றியில் நீர் பூசிக்கொண்டு அன்றாட உங்கள் தினசரி வேலையை தொடங்கினால் உங்களுடன் தரித்திரம் ஒட்டிக்கொண்டு வராது. நீங்கள் துரதிர்ஷ்டசாலியாக இருக்க மாட்டீர்கள், அதிர்ஷ்டசாலியாக மாறிவிடுவீர்கள். இந்த பரிகாரத்தை செய்ய தொடங்கிய ஒரு சில நாட்களிலேயே உங்களுடைய வாழ்க்கையில் நம்ப முடியாத நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. ஒரே ஒரு நாள்தான் இந்த பரிகாரத்தை செய்ய போறீங்க. ஆனால் வாழ்நாள் முழுவதும் சந்தோஷத்தை இந்த ஆன்மீகம் சார்ந்த பரிகாரம் உங்களுக்கு தரும். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கிறதா? மேலும் இதுபோல ஆன்மீக தகவல்கள் மற்றும் தன்னம்பிக்கை நிறைந்த பதிவுகள் கேட்கணுமா? KYR ஆன்மீக உலகம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி.